Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா Mahanadi serial shooting spot அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாஸ் பாஸ்கர் நடராஜன். இந்த வீடியோவை அவர் சோஷியல் மீடியா பேஜில் ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. Shooting spot, upcoming shooting spot pictures மாதிரி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கான எபிசோட்ஸ் நடந்துச்சு இல்லையா, அந்த வீடியோவை ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தனியாக அவருக்கு அப்கமிங் ஷூட்டிங் இருக்குது போல இருக்குது, அந்த வீடியோவும் அவர் சோஷியல் மீடியா பேஜில் ரீசெண்டாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதில் அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேண்டம் ஷூட் அப்படி ஹேஷ்டேக் மகாநதி அப்படின்னு சொல்லிட்டு கேப்ஷனோட இந்த வீடியோவை அவர் சோஷியல் மீடியா பேஜில் ரீசெண்டாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ருத்ரன் பிரதீப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரன், அதாவது கம்ருதீப், ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி இந்த பிக்கை சோஷியல் மீடியாவில் ரீசெண்டாக ஷேர் ஆகிட்டு வருது. அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குமரன், அதாவது கம்ருதீப். இந்த வீடியோவை அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஹலோ ஆல் அப்படிங்கிற கேப்ஷனோட எல்லாம் தூங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபன்னியாகவே கேப்ஷன் போட்டு ஸ்மைலி பொம்மை போட்டு இந்த வீடியோவை அவர் சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து காவேரி, விஜய், அப்புறம் வந்து கம்ருதீவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினியோட அப்பா மூ நாலு பேர் இருக்கிற மாதிரி இந்த பிக் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு வருது ரீசெண்டாக. இனிமேல் என்ன பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் தான் வரப்போகுது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்தது ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் தான் வர ஹை சான்சஸ் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை இன்னும் காட்டவே இல்லை. வெண்ணிலா அதாவது நிவேதா இன்னுமே காட்டவே இல்லை. அவங்க பேப்பர் நியூஸ் பேப்பர் பார்த்ததோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் காட்டவே இல்லை. அப்கமிங் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதோட சீன்ஸ்லாம் நிறைய சீன்ஸ் முடிச்சிருப்பாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் மகாநதி சீரியல் அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.